டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 1ல இந்த மாதிரி நம்ம தேங்காய்லாம் உடைச்சோம் அப்படின்னா அந்த தேங்காவை யூஸ் பண்ணிட்டு இந்த ஓட்டை வந்து தூக்கி தானே போட்டுருவோம். இனிமேல் அந்த மாதிரி தூக்கி போட்டுறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த தேங்காய் ஓட்டை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான ஆர்கனைசர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம அதுக்கு அந்த தேங்காய் ஓட்டை நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா டெக்கரேட் பண்ணுறதுக்காக கலர் டேப் எடுத்திருந்தேன். அந்த கலர் டேப்பை நான் எப்படி ஓட்டுறனோ அந்த மாதிரி நீங்களும் ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. ரெண்டு தேங்காய் ஓட்டையும் சுற்றி இந்த மாதிரி அழகாக சர்க்கிள் ஷேப்பில் டாப்பில் இருக்க மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய மார்க்கர்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. மார்க்கர் இல்லை அப்படின்னா கட்டப்பை ஸ்டிக் இருக்குங்களா பிளாஸ்டிக்கில், அதை வந்து ஒரே சைஸில் கட் பண்ணி இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டு க்ளூ அப்ளை பண்ணி அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த கோகோனட் ஷெல்லை அழகாக இன்செர்ட் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இந்த மாதிரி தேங்காய் ஓடுகளை அது மேலே ஒட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஆர்கனைசர் கிடைச்சிருங்க. ஸோ இதை வந்து நம்ம அடுப்பு பக்கத்துலேயே வச்சுட்டு ஒரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிண்ணத்தில் எண்ணெயும் இன்னொரு சைடில் நம்ம ஆனியனும் வச்சுட்டோம் அப்படின்னா தோசைலாம் சுடும்போது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம எண்ணெயும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், ஆனியனையும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. யூஸ் பண்ணி முடிச்ச பிறகு இதிலேயே வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜீரோ காஸ்ட்டில் நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான ஒரு சூப்பரான ஆர்கனைசர் ரெடி பண்ணியாச்சுங்க. நீங்கள் ஆனியனுக்கு பதிலாக இந்த மாதிரி குக்கர் விசில்ஸ்லாம் கூட அழகாக போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம்.